நம் மத்தியில் இருக்கும் திருமதி ஸ்டெல்லா அவர்கள் வரவேற்புரை ஆற்றுவார்கள்.
ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனிலும் இனிய மொழி, செம்மொழி என்னும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குவதற்கு முன்பாக அனைவருக்கும் 78வது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்விழாவிற்கு வருகை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் போதகர் அவர்களையும் கைகளை கூப்பி வருக வருக என்று வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இவ்விழாவிற்கு முன்னிலை வகிக்கும் மோகன் அவர்களையும் கரவொலிகளை எழுப்பி வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இவ்விழாவிற்கு தேசிய கொடி ஏற்றி சிறப்புரையாற்ற இருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு உரிய ஐயா கிருஷ்ணசாமி அவர்களையும் இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறோம். அதோடு இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தாய்மார்களையும் பெரியோர்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். வந்தாரை வரவேற்பது என்பது தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிக்கேற்ப 78வது சுதந்திர தின விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அனைவரையும் மீண்டுமாய் வருக வருக என வரவேற்று நல்வாழ்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.